வணக்கம். வாழைப்பழங்களில் நிறைய வகைகள் இருக்கின்றன. அவற்றில் செவ்வாழையை தினமும் ஒன்று சாப்பிடுவதால் ஏற்படும் அளவில்லா நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். சில பெண்களுக்கு உட்கார்ந்து எழுந்தவுடன் காலை கீழே ஊன்ற முடியாது. சிறிது நேரம் கழித்து தான் நடக்க முடியும். அவர்கள் செவ்வாழையை தொடர்ந்து 41 நாட்கள் சாப்பிடும் பொழுது இந்த பிரச்சனை அறவே நின்றுவிடும். சிலர் அதிகப்படியான உடல் சூடு, நாள்பட்ட மலச்சிக்கல் மற்றும் முறையற்ற குடல் இயக்கம் போன்றவற்றால் ஏற்படும் பைல்ஸ் பிரச்சனையால் கோடை காலத்தில் அதிகம் அவஸ்தைப்படுவார்கள். இதனை தவிர்க்க தினமும் ஒரு செவ்வாழையை உட்கொண்டு வரும்பொழுது கோடையில் பைல்ஸ் முற்றுவதை தடுக்கலாம். ஏனென்றால் செவ்வாழையில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. செவ்வாழையில் உடலின் செயல்பாட்டிற்கு தேவையான பொட்டாசியம் அதிகம் உள்ளது. பொட்டாசியம்தான் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும். செவ்வாழை எலும்புகளில் கால்சியத்தை தக்க வைக்க உதவும். குழந்தைகளுக்கு எலும்புகளின் வளர்ச்சிக்கு அதிகளவு கால்சியம் தேவைப்படுகிறது. குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க தினமும் ஒரு செவ்வாழையை கொடுத்தால் மிகவும் நல்லது. மற்ற பழங்களை விட செவ்வாழையில் கலோரிகள் குறைவு. ஆகவே இதனை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் கண்ட கண்டதை சாப்பிட தோன்றாது மற்றும் வயிறு விரைவில் நிறைந்துவிடும். உடல் எடை கட்டுப்பாட்டுடன் இருக்கும். இதனை உட்கொண்டால் நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் செயல்பட முடியும். செவ்வாழையில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும் மற்றும் உடலில் சீரான ஓட்டத்திற்கு உதவும் விட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளது. எனவே இரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் 2-3 செவ்வாழை உட்கொண்டு வந்தால் இரத்த சிவப்பணுக்களின் அளவை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இதனை ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எப்பேற்பட்ட நெஞ்செரிச்சல் பிரச்சனையும் முற்றிலும் நீங்கும். மேலும் மன அழுத்தமும் நீங்கும். ஆய்வு ஒன்றில் தினமும் செவ்வாழையை சாப்பிடும் பொழுது உடலின் ஆற்றல் அதிகரித்து நேர்மறையான எண்ணத்தை அதிகரித்து மனதை ரிலாக்ஸாக வைத்துக்கொள்ள உதவும் என்று தெரிய வந்துள்ளது. அடுத்ததா, மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இரவு ஆகாரத்துக்கு பிறகு தொடர்ந்து 40 நாட்கள் செவ்வாழை சாப்பிட்டு வரும்பொழுது மாலைக்கண் நோய் குணமாகும். மேலும் பல் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் தொடர்ந்து 21 நாட்கள் செவ்வாழை சாப்பிட்டு வர ஆடிய பல் கூட கெட்டிப்பட்டுவிடும். அடுத்ததா, சொறி, சிரங்கு, தோலில் வெடிப்பு போன்ற சரும வியாதிகளுக்கு செவ்வாழை சிறந்த நிவாரணம் தரும். சிரங்குக்கு மருந்து போடாவிட்டாலும் செவ்வாழை பழத்தை 7 நாட்கள் சாப்பிட்டு வர சரும நோய் குணமாகும். நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி இரவு செவ்வாழை பழம் சாப்பிட வேண்டும். தொடர்ந்து 48 நாட்கள் செவ்வாழை சாப்பிடும் பொழுது நரம்புகள் பலம் பெற்று ஆண்மை குறைபாடு நீங்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.